இதே மதுரையில அனுப்பானடி மதுரை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துல பிறந்த மகள் நானு. இதே மதுரையில நிர்மலா மகளிர் மேல்நிலை பள்ளியில 10ஆம் வகுப்பு வரைக்கும் படித்த மகள் நானு. இதே மதுரையில மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பெண்கள் மகளிர் கல்லூரியில 11ஆம் 12ஆம் வகுப்பு படித்து முடித்த மகள் நானு. இதே மதுரையில தான் இளங்கலை வணிகம், முதுகலை வணிகம், நிறைஞர் வணிகம், முனைவர் பட்ட வணிகம் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் கல்வி கண் திறந்த காமராசர் இருக்கக்கூடிய ஊர்ல பல்கலைக்கழகத்துல படித்த பெருமைக்குரியவள். எங்க அண்ணன் துரைமுருகன் சொன்ன மாதிரி எத்தனையோ மாணவர்களுக்கு பாடம் நடத்தியாச்சு. இன்னும் பாடம் நடத்த வேண்டியது நிறைய பேருக்கு இருக்கு. வாத்தி ரைடு ஆரம்பம். கண்டிப்பா வருவேன். உங்க மகளா ஜெயிச்சு பாராளுமன்றத்துல நமக்கு செஞ்ச துரோகத்தை எல்லாத்தான் கேள்வியா கேட்பேன். இந்த மைக்கில தான் என்னோட வாழ்க்கையவே ஆரம்பிச்சேன். ஏன் அப்படின்னா மதுரையில ஒரு பண்பலையில பகுதி நேர அறிவிப்பாளரா வேலை பார்த்தேன். இதே மைக்கை வச்சுதான் ஊர் ஊரா கோவில்கள்லையும் பட்டிமன்றங்களையும் பேசி புகழ் பெற்றேன். இதே மைக்கை வச்சுதான் இன்னைக்கு பாராளுமன்றத்துல பேச போறேன் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த மதுரை பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடக்கூடிய முதல் பெண், அதாவது என்னன்னா இந்த தேர்தலில் யாருமே பெண் வேட்பாளரே கிடையாது. நான் மட்டும்தான் அண்ணன் வந்து நிப்பாட்டின 20 பெண் வேட்பாளர்கள்ல மதுரை மண்ணில் போட்டியிடக்கூடிய ஒரே பெண் வேட்பாளர். அண்ணன் வந்து எல்லார்கிட்டையும் சொன்னாங்க வேட்பாளர் அறிமுக கூட்டத்துல, நான் மதுரையில வந்து வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன் அப்படின்னு. நான் அந்த வாய்ப்பை தவற விடாம பயன்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையுமே அண்ணனோட கருத்துக்கள் விதைக்கப்பட்டிருக்கு. ரொம்ப எளிமையா இருக்கு வாக்கு கேட்கறது மக்கள் கிட்ட. என்னோட மாணவர்களை போய் சந்திக்கும் போது அண்ணன் கட்சியில தான் நாங்க இருக்கோம் மேடம், கண்டிப்பா இந்த தடவை ஓட்டு உங்களுக்கு தான் அப்படின்ற அளவுக்கு நம்பிக்கை என் மாணவர்களை மத்தியில விதைச்சிருக்காங்க. எதற்காக ஒரு பெண் மேடைக்கு வரணும் அப்படின்னா பெண் விடுதலையே நாட்டின் விடுதலை. கண்டிப்பா நம் இனம் அனைவரும் எழுந்து நிற்க வேண்டும், மாநில சுயாட்சியை மீண்டும் பெற வேண்டும் என்பதுதான் அண்ணனோட கோரிக்கை. அந்த மாநில சுயாட்சியை நம்ம மீட்டெடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழரின் கட்சியின் குரலாக மதுரை மகளின் குரல் ஒலிக்க செய்ய வேண்டியது உங்கள் கடமை. முல்லை பெரியாறு அணையில 156 2 அடி வரைக்கும் நீர் இருந்தா மட்டும்தான் வைகை அணைக்கு நீர்வரத்து ஆதாரம் கிடைக்கும். அந்த 152 அடி வரைக்கும் நீர் ஆதாரம் தேங்க விடாம தடுக்கிறது கேரளால இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி. இப்ப நம்ம நடப்பு எம்பியா இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய சு வெங்கடேசன் அவர்கள் நினைச்சிருந்தா அவரால அவர் கட்சியை தாங்கி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகிட்ட கேட்டு அந்த 152 அடியை முல்லை பெரியார் அணையில நீங்க உயர்த்தி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம். கேட்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க அங்க நீர்பிடிப்பு இருக்கிறதுக்கு அவங்க கம்யூனிஸ்டுக்காரங்க ஒருத்தவங்க மதுரையில இருந்து வேலை செய்யறதுக்காக கேரள மக்களின் நலனுக்காக மதுரையில இருந்து ஒரு எம்பியை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். இனிமேலும் அப்படி ஒரு தவறை நம்ம கண்டிப்பா செய்யவே கூடாது. கண்டிப்பா மதுரை மக்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத பேசுறதுக்காக ஒரு மதுரைக்காரி வேணும் அப்படின்றத நீங்க உறுதியா வச்சுக்கோங்க.
உங்க சாதனை என்ன, 5 ஆண்டு சாதனை என்னன்னு ஒரு பத்திரிகை நிருபர் கேட்கிறாங்க. அதுக்கு அண்ணன் சொல்றாங்க, மதுரையில மத்தியில மதுரை மாநகராட்சி பூங்காக்கு பக்கத்துல மாணவர்கள் படிக்கிறதுக்குனே நான் வந்து ஒரு கல்வி பூங்கா கட்டியிருக்கேன். காலை 4:30 மணில இருந்து இரவு 11:30 மணி வரைக்கும் அந்த பூங்கா திறந்திருக்கிறது. நான் இருவேளை தேநீர் கொடுக்குறேன் அப்படின்னு 5 ஆண்டு சாதனைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றாரு. நான் கேட்கிறேன், மதுரை மாநகராட்சியில இருக்க அந்த ஒரு பூங்கால படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும்தான் மதுரையில இருக்காங்களா? ஏன் புறநகர் பகுதியில மாணவர்களே கிடையாதா? எத்தனை மாணவர்களுக்கு பேருந்து வசதி இருக்கு மதுரையில இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் வந்து படிக்கிறதுக்கு? ஏன் புறநகர் பகுதியில மதுரையை சுற்றி இருக்க எல்லா மக்களோட ஓட்டு மட்டும் உங்களுக்கு வேணும், ஆனா படிக்கிறதுக்கு மட்டும் ஒரே ஒரு பூங்கா, கல்வி பூங்கா. ஏன் சுற்றி நீங்க வாங்கக்கூடிய நிதியெல்லாம் எங்க கொண்டு போய் சேர்க்கிறீங்க? திமுக கிட்ட இருந்து நிதி வாங்குறீங்க, மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நிதி வாங்குறீங்க. பத்தாததுக்கு கேரளால முல்லை பெரியாறு அணைய நீர்மட்டம் உயர்த்தக்கூடாது அப்படின்றதுக்காக நிதி வாங்குறீங்க. இந்த நிதியெல்லாம் கொண்டு என்ன செய்றீங்க? உங்களோட நிதி ஆதாரத்தை உயர்த்திக்கிறீங்க. மாணவர்களுக்கு அவர்கள் தேவைப்படும் இடங்களில் எல்லாம், குறிப்பாக கிராமப்புற மாணவர்களுக்கு, புறநகர் மாணவர்களுக்கு கல்வி பூங்கா அண்ணன் சீமான் அவர்களின் ஆட்சி மலர்ந்தால் நிச்சயம் கட்டி கொடுக்கப்படும். மாநில சுயாட்சி, ஒன்றிய அரசாங்கம் எதை மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு எங்க அண்ணனோட கொள்கைகள் சொல்லுது தெரியுமா? பணம் அச்சிடுதல், பாதுகாப்பு, வெளியுறவுத்துறை கொள்கை, இந்த மூன்றையும் தவிர மீதி எல்லாமே மொழி வாரியா இருக்கக்கூடிய அந்தந்த மாநில அரசு கிட்ட கொடு அப்படின்னு என் அண்ணன் வலியுறுத்துறாரு. எனக்கு என்ன தேவை அப்படின்றத நான் சொல்றேன் உங்களுக்கு. எனக்கு என்ன தேவைன்றதை நான் தானே சொல்லணும். காசு ஃபுல்லா என் காசு, ஆனா நான் என்ன படிக்கணும், நான் என்ன சாப்பிடணும், நான் என்ன உடை போடணும், என்ன நட நடக்கணும்ன்றதெல்லாம் தீர்மானிக்கிறது நீனா இது எந்த ஊர் நியாயம்? நீங்களே சொல்லுங்க. பணம் நம்மது, ஜிஎஸ்டி நம்ம கட்டணுமா? நான் சம்பாதிக்கிற பணத்தை நான் எதுக்கு கொடுக்கணுன்றத நான் தீர்மானிக்கணும். மாநிலத்துக்கு அந்த உரிமை கண்டிப்பா வேணும். வெற்றி பெறதுக்கு முன்னாடி வரைக்கும் இது வந்து தமிழர் நாகரிகம் அப்படிங்கிறாரு. வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் கீழடி நாகரிகம் திராவிட நாகரிகமா மாறிடுச்சான். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி என் தமிழ் குடி. கீழடி நாகரிகம் என்பது தமிழர் குடி நாகரிகம் என்பதை மறந்து விடாதீர்கள் மக்களே. அவர் இன்னைக்கு ஜெயிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் ஜெயிக்கணுன்றதுக்கு அப்புறம் கூட்டணியில மதுரையில ஒரு தொகுதியில சீட்டு வேணுன்றதுக்காக அவரோட சொந்த விஷயத்துக்காக அதை திராவிட நாகரிகம்னு மாத்துனா ஏதோ நம்ம எல்லாருமே ஒண்ணுமே தெரியாதவங்க மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. விழித்திருங்கள். எப்பொழுதுமே நம்மளை ஏமாற்றுவதற்காக ஒரு கூட்டம் அல்ல, மும்முனை போட்டி என்று பலவேறு பத்திரிகைகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படியல்ல, அவர்கள் எல்லோரும் நம்மளை ஏமாற்ற காத்திருக்கிறார்கள். உங்களுக்காக உழைக்க வந்திருக்கும் ஒரே கூட்டம் நாம் தமிழர் என்பதை மறந்து விடாதீர்கள்.
யாராருக்கோ வாக்கு போட்டீங்க, ஓட்டு போட்டீங்க, போனவங்க வந்தவங்களுக்கெல்லாம் போட்டீங்க. உங்க ஊருக்காரப்புல அங்க போய் பேசணும்னா 4 விஷயம் தெரிஞ்சிருக்கணும்னு அண்ணே சொல்லியிருக்காரு. அதனாலதான் 20 வேட்பாளர்களுமே தேடி தேடி 16 வேட்பாளர்கள் மருத்துவர்கள். ஏன் அப்படின்னா நம்ம தேக நலனை காப்பாற்றிய மருத்துவர்கள் கண்டிப்பா தேச நலனை காப்பாற்றுவாங்க அப்படின்றதுக்காக தான் மருத்துவர்கள். ஆசிரியர்கள் எதற்காக அப்படின்னா எங்க அண்ணன் துரைமுருகன் சொன்ன மாதிரி எத்தனையோ மாணவர்களுக்கு பாடம் நடத்தியாச்சு, இன்னும் பாடம் நடத்த வேண்டியது நிறைய பேருக்கு இருக்கு. வாத்தி ரைடு ஆரம்பம், கண்டிப்பா வருவேன். உங்க மகளா ஜெயிச்சு பாராளுமன்றத்துல நமக்கு செஞ்ச துரோகத்தை எல்லாத்தான் கேள்வியா கேட்பேன். நீங்க எத்தனை கோரிக்கைகள் வைத்தாலும் அது அத்தனையும் உடனுக்குடன் நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கையோடு உங்கள் அனைத்து வாக்குகளையும் ஒளி வாங்கி சின்னத்திற்கு தந்து இந்த மைக்கில் தான் என்னோட வாழ்க்கையவே ஆரம்பிச்சேன். ஏன் அப்படின்னா மதுரையில ஒரு பண்பலையில பகுதி நேர அறிவிப்பாளராக வேலை பார்த்தேன். இதே மைக்கை வச்சுதான் ஊர் ஊரா கோவில்கள்லையும் பட்டிமன்றங்களையும் பேசி புகழ் பெற்றேன். இதே மைக்கை வச்சுதான் இன்னைக்கு பாராளுமன்றத்துல பேச போறேன் அப்படின்ற நம்பிக்கையோட மைக் சின்னத்திற்கு வாக்களியுங்கள், ஒளிவாங்கி சின்னத்திற்கு வாக்களியுங்கள். உலக தமிழர்கள் அப்படின்ற முன்னணியில உலகத்தின் முன்னாடி தமிழர்களின் பெருமையை கொண்டு செல்ல ஒரு வாய்ப்பளியுங்கள் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதுரை தெற்கு தொகுதியினுடைய செய்தி தொடர்பாளர்.